வணக்கங்கம்மா, வணக்கம். நீங்கள் இந்த முதுமை காலத்துலேயும் நீங்கள் வந்து வண்டி தள்ளிட்டு வியாபாரம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படிம்மா வியாபாரம்லாம் எப்படிம்மா ஆகுது உங்களுக்கு?
வியாபாரம் நல்லா தான் இருக்கு.
நல்லா ஆகுது. உங்களுக்கு என்னம்மா வயசு?
நல்லா இருக்கு. எனக்கு 60 ஆகுது.
60 வயசு ஆகுது. பசங்கம்மா?
பசங்க ஒரு பொண்ணு இருக்கு, அது கட்டி கொடுத்துட்டேன்.
ஆ, சரிம்மா.
அது ஒன்றும் பார்க்க மாட்டேங்குது.
அதுதான் அதுதான் இந்த காலத்தில் அப்படி தான்.
ஆ
இந்த முதுமையெல்லாம் வந்து நீங்கள் வந்து உழைச்சி சாப்பிட்றீங்க.
ஆமாம்.
அரசாங்கம் சும்மா நலத்திட்டம் நலத்திட்டம் சொல்கிறாங்க, அது கட்சிக்காரங்களை சார்ந்தவங்க மட்டும் தான் போய் சேருது.
ஆ ஆ ஆ
உங்களை மாதிரி யாரெல்லாம் தெருவில் பார்த்து கூட நின்று கொடுத்துட்டு போகலாம், உதவி செய்யலாம்.
ஆ கொடுக்க மாட்டேன்றாங்களே.
அதை கள ஆய்வு செய்து அதிகாரிகளை வச்சு ஆய்வு செய்து இந்த மாதிரி ரோட்லேயே கூட பேர் எழுதிட்டு அவங்களுக்கு ஒரு உதவித்தொகை கொடுக்கலாம்.
ஆ ஆ கொடுக்கலையே.
அது செய்ய மாட்டாங்க.
ஆஹா.
அவங்களுக்கு வந்து கட்சி வளரணுன்றதால அப்படி பண்ணுவாங்க.
ஆ
எல்லா அரசியல்வாதியும் அப்படி தான்மா, ஒருத்தர் கூட வித்தியாசம் கிடையாது.
கொடுக்க மாட்டேன்றாங்க.
சரிங்கம்மா, இந்த பழங்கள்லாம் நல்லா வியாபாரம் ஆகுது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற வருமானம் கிடைக்குதா?
என்னத்தப்பா கிடைக்குது?
ஆ
ஒரு நாளைக்கு 200 ரூபாய் கிடைக்குது.
ஆ ஆ ஆ
அதுக்கும் போச்சு. எப்படி எப்படியோ ஓடிங்குது காலம். வாடகை 4000 வாடகை மாதம்.
ஆமாம் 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 ஆமாம். ஆஹா, சரிங்கம்மா.
ஒன்றும் சமாளிக்க முடியல.
நீங்கள் வந்து
வட்டிக்கு வாங்கி கட்டி செய்.
ஆமாம் ஆமாம். என்ன நம்ம வந்து நேர்மையாக வாழ்ந்தவங்கன்னா அப்படி தான் பண்ணுவாங்க.
ஆ
ஒரு இந்த மற்றவங்ககிட்ட கேட்க மாட்டாங்க, ஒன்றும் கேட்க மாட்டாங்க, உதவி கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ
நம்ம உடம்புல நல்லா ஸ்ட்ரென்த் வரைக்கும் உழைப்போம் அப்படின்றது உங்களோட குறிக்கோள்.
ஆ ஆ உழைப்போம். ஆமாம்
வாழ்த்துக்கள். வாழ்கம்மா, வாழ்க வளமுடன்.
ஆமாம்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி நுகர்வோர்லாம் இது மாதிரி வந்து முதியோர்கள் வந்து எதாவது வியாபாரம் பண்ணால் அவங்க உங்களுக்கு தேவையான பொருளை இவங்ககிட்ட வாங்குங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும்.
ஆ எங்கே
எல்லாமே இப்படி போனோம்னா ஹை கிளாஸில் போனோம்னா ஒன்றும் கிடையாது.
எங்கே கொடுக்குறாங்க?
நம்ம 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 இறந்து போயிட்டோம்னா வச்சுங்களேன், நம்ம இறந்து போயிட்டோம்னா நம்ம பாடியை இந்த மின்சார தகனத்தில் வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
வச்ச உடனே 10 நிமிஷம் சாம்பல் ஆகிடுது.
ஆமாம்.
அந்த சாம்பலை கூட கண்ணம்மாப்பேட்டையில் பாக்கெட் பண்ணி விற்கிறான்.
ஆ
பாக்கெட் பண்ணி அந்த சாம்பலை விற்கிறான் உரம்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
அது மாதிரி மனித வாழ்க்கை, அதை புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி ஆளுகளுக்கு மக்கள் உதவி பண்ணுங்க.
ஆ போய் பண்ணுங்களே.
நம்ம போகிற இடம் தெரியாத வாழறோம்.
ஆ ஆ
நன்றிம்மா. என்றைக்கும் நீங்கள் நீர் தீர்க்காயுசோட வியாபாரம் பண்ணுங்க, நல்ல நலமாக இருங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
வாழ்த்துக்கள். யூடியூப் சேனல் Makkal ullam YouTube சேனலாக சமூக ஆர்வலர் சி வேலு.
ஆமாம் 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 ஆமாம்.
நன்றிம்மா.